சாலோகம் உபதேசித்த குருவே போற்றி.
மாதிரியான நிகழ்வுகளை எடுத்து போடும்போது இது பார்க்கறதோட மட்டும் விட்டுடாதீங்க. பாட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெயினா அவங்களுக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை கொடுங்க. இன்னும் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் வரும். அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய அன்பும் தேவை. நன்றி, வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
தியானம் என்பது மாணவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு பொதுவான பயிற்சியாகும். இது பெரும்பாலும் மற்றவர்களின் ஆலோசனையின் பேரில் உடல் மற்றும் உணர்ச்சி நல்வாழ்வை மேம்படுத்துவதற்காக பின்பற்றப்படுகிறது. பலர் இதை ஒட்டுமொத்த வெற்றியை மேம்படுத்துவதற்கான ஒரு வழியாக கருதுகின்றனர். வாழ்க்கையின் கடினமான காலங்களில் மக்கள் நிவாரணம் மற்றும் நேர்மறையான பார்வைக்காக தியானத்தை நோக்கி திரும்பலாம். மாணவர்களின் கற்றல் பயணங்களில் தியானம் முக்கிய பங்கு வகிக்க முடியும். இது தளர்வு, மன அழுத்த மேலாண்மை, மன தெளிவு மற்றும் கவனம் செலுத்த உதவுகிறது. இந்த பண்புகள் மேம்பட்ட கல்வி வெற்றிக்கு பங்களிக்கின்றன. தியானம் என்பது மூளை பயிற்சி போன்றது. மனதை அமைதிப்படுத்துகிறது, கவனத்தை மேம்படுத்துகிறது, மன அழுத்தத்தை குறைக்கிறது, அல்சைமர் மற்றும் பார்கின்சன் போன்ற நோய்களிலிருந்து பாதுகாக்கிறது. மாணவர்கள் பல எதிர்பார்ப்புகளுக்கு ஆளாகும் கல்வி உலகில் தியானம் அவர்கள் அமைதியாகவும் கவனம் செலுத்தவும் உதவும். மாணவர்களின் வாழ்க்கையில் தியானத்தின் முக்கியத்துவத்தை பற்றி மேலும் அறிக. மாணவர்களுக்கு தியானத்தின் நன்மைகள். மன அமைதி தேர்வு மன அழுத்தத்தில் இருக்கும் மாணவர்கள் பொதுவாக தங்கள் படிப்பு நேரத்தை அதிகம் பயன்படுத்த சிரமப்படுகிறார்கள். பாடத்திட்டத்தை முடிப்பது, சிறந்த மதிப்பெண்களை பெறுவது மற்றும் தேர்வின் போது நேரத்தை நிர்வகிப்பது உள்ளிட்ட எதிர்காலத்தை பற்றி அவர்கள் கவலைப்படுகிறார்கள். தியானம் மூளை ஆக்சிஜன் ஓட்டத்தையும் இரத்த ஓட்டத்தையும் மேம்படுத்த உதவுகிறது. இது உள்ளமைதிக்கும் பதட்டத்தை குறைப்பதற்கும் பங்களிக்கும். மேம்படுத்தப்பட்ட ஆற்றல் மற்றும் செயல்திறன் தேர்வுகளுக்கு படிக்க மாணவர்களுக்கு ஆற்றல் தேவை. தியானம் மக்கள் தங்கள் எண்ணங்களையும் உடலையும் ஈடுபாட்டுடன் வைத்திருப்பதன் மூலம் சோம்பலை எதிர்த்து போராட உதவும். நீண்ட படிப்பு அமர்வுகளின் போது அடிக்கடி தூக்கம் போடுவதற்கு பதிலாக குறுகிய தியான இடைவெளிகளை எடுத்துக்கொள்வதன் மூலம் மாணவர்கள் புத்துணர்ச்சியுடன் இருக்க முடியும். தொடர்ச்சியான நேரம் படிப்பு அலைந்து திரியும் எண்ணங்களுக்கும் கவனக்காலத்தை குறைப்பதற்கும் வழிவகுக்கும். ஆனால் தியானம் நீண்ட நேரம் அமர்ந்து படிக்கும் அளவுக்கு உங்களை மாற்ற உதவும்.
மாணவர்களின் வாழ்க்கையில் தியானத்தின் முக்கியத்துவங்களில் ஒன்று அது ஐக்யூ ஐ தூண்டுகிறது. மாணவர்களின் ஐக்யூ மதிப்புகளை மேம்படுத்த ஆழ்நிலை தியானம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. வழக்கமான தியான பயிற்சி ஐக்யூ இல் குறிப்பிடத்தக்க அதிகரிப்புக்கு வழிவகுக்கிறது. புத்திசாலித்தனம் மற்றும் படைப்பாற்றல் வளரும் பொழுது பதட்டம் குறைகிறது. தொடர்ந்து தியானம் செய்வது குழந்தைகளின் படைப்பு சிந்தனை, புரிதல் மற்றும் பிற அறிவாற்றல் திறமைகளை மேம்படுத்த உதவுகிறது. மன அழுத்தத்தை குறைத்தல். தியானம் மாணவர்களுக்கு மன அமைதியை அளிக்கிறது. இது குறிப்பாக தேர்வுகள் மற்றும் தேர்வுகளின் போது கவனத்தை மேம்படுத்துகிறது. மேலும் மாணவர்களை மன அழுத்தத்தை முறையாக சமாளிக்க தயார்படுத்துகிறது. எதிர்பாராத சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் பொழுது அமைதியாகவும் இருக்க இது உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. தியானம் மூலம் மாணவர்கள் தங்கள் எண்ணங்களை கட்டுப்படுத்தி வாழ்க்கையின் தடைகளை அதிக நம்பிக்கையுடன் எதிர்கொள்ள உதவுகிறது. ஆராய்ச்சியின்படி தியானம் செய்யும் மாணவர்கள் விரக்தியை கடந்து அதிகரித்த வீரியத்துடன் புதிய வாழ்க்கை இலக்குகளை வளர்த்து கொள்ள முடியும். மேலும் இதை போன்ற பதிவுகளுக்கு தொடர்ந்து பாருங்கள். லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஃபார்வேர்ட் செய்யுங்கள். தியானம் மாணவர்களுக்கு எதிர்மறை பழக்க வழக்கங்களை எதிர்த்து போராடவும் ஆபத்தான நடத்தைகளில் பங்கேற்க மறுப்பதில் தன்னம்பிக்கையை பெறவும் உதவும். சரியான பாதையிலிருந்து விலகிச் சென்றவர்கள் கல்வி இலக்குகளை நிர்ணயிக்கவும் எதிர்மறை தாக்கங்களிலிருந்து விடுபடவும் இது ஊக்குவிக்கிறது. தியானம் பொது பேச்சுகளில் தன்னம்பிக்கையை வளர்ப்பது மட்டுமல்லாமல் மாணவர்கள் சவால்களை தனித்துவமான வழிகளில் ஏற்றுக்கொண்டு சமாளிக்கவும் ஊக்குவிக்கிறது. இத்தகைய பண்புகள் கல்வி பாதையில் நிறுவப்பட்டுள்ளன. இதனால் தியான மாணவர்கள் வெற்றி பெற அதிக வாய்ப்புள்ளது. தியானம் ஒரு மாணவரின் வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இது மேம்பட்ட தன்னம்பிக்கை, மகிழ்ச்சியான தன்மை மற்றும் ஆரோக்கியத்தை ஊக்குவிக்கிறது. மாணவர்கள் கற்றலில் அதிக திறமையானவர்களாக வளர்கிறார்கள் மற்றும் சகாக்களின் அழுத்தத்தை சிறப்பாக சமாளிக்கிறார்கள். நேர்மறையான உறவுகளை பேணுவதும் துடிப்பான சூழலை உருவாக்குவதும் இரண்டாவது இயல்பாகிறது. மன அழுத்தம், மனச்சோர்வு மற்றும் பதட்டம் அனைத்தும் பல்வேறு உடல்நலப் பிரச்சினைகளுக்கு வழிவகுக்கும். தியானம் கெட்ட எண்ணங்களை நீக்கி உயிருக்கு ஆபத்தான நோய்களிலிருந்து மாணவர்களை பாதுகாப்பதன் மூலம் நோய்களை குணப்படுத்துகிறது. தியானம் மாணவர்கள் தங்கள் சிந்தனையை தொந்தரவு செய்யக்கூடிய எதிர்மறை எண்ணங்களையும் யோசனைகளையும் நீக்கி தங்கள் மனதை விழிப்புடனும் புத்துணர்ச்சியுடனும் வைத்திருக்க உதவுகிறது. தியான மாணவர்கள் தங்கள் மனம் சுறுசுறுப்பாகவும் விழிப்புணர்வுடனும் இருப்பதால் இனிமையாகவும் திருப்தியாகவும் தோன்றுகிறார்கள்.
ஆச்சரியப்படும் விதமாக தியானம் மாணவர்களின் சமூக திறன்களை மேம்படுத்தும். குறிப்பாக மனநிறைவு தியானம் நண்பர்கள் மீதான நம்பிக்கையை அதிகரிக்கிறது. இதன் விளைவாக அதிக நம்பகமான சமூக சூழல் ஏற்படுகிறது. தியானம் பச்சாதாபத்தை வளர்க்கிறது மற்றும் மாணவர்களை மற்றவர்களுக்கு தொடர்ந்து உதவ ஊக்குவிக்கிறது. இது அனைத்து வயது மாணவர்களிடமும் நடத்தை சிக்கல்களை குறைக்கிறது, குறைவான ஆக்கிரமிப்பு நடத்தைகளை ஊக்குவிக்கிறது மற்றும் மற்றவர்களுடனான உறவுகளுக்கு மிகவும் பச்சாதாப அணுகுமுறையை ஊக்குவிக்கிறது. இதன் மூலம் கவனம் செலுத்துதலை மேம்படுத்துதல், மன அழுத்தத்தை குறைத்தல் மற்றும் பொது நல்வாழ்வை மேம்படுத்துதல் ஆகியவை வலியுறுத்தப்படுகின்றன. ஒரு எளிய தினசரி தியான பயிற்சி ஒரு மாணவரின் கல்வி மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் எவ்வாறு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை இது எடுத்துக்காட்டுகிறது. மாணவர்களே, தினமும் தியானம் பழகுங்கள். மன நிம்மதியுடன் நல்ல மதிப்பெண் எடுங்கள். வாழ்த்துக்கள். மேலும் இதை போன்ற பதிவுகளுக்கு தொடர்ந்து பாருங்கள். லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஃபார்வேர்ட் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
சாலோகம் உபதேசித்த குருவே போற்றி.
இந்த மாதிரியான நிகழ்வுகளை எடுத்து போடும்போது இது பார்க்கறதோட மட்டும் விட்டுடாதீங்க. பாட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெயினா அவங்களுக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை கொடுங்க. இன்னும் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் வரும். அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய அன்பும் தேவை. நன்றி, வணக்கம்.